எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு, எப்போ முடிக்க டைம்?
அதாவது செய்தி தொலைக்காட்சிகளில் எந்த செய்திகள் வந்தாலும், சோஷியல் மீடியாவில் எந்த செய்திகள் வந்தாலும், இல்லை தொடர்ந்து இப்போ ஆரம்பிக்கல. நாங்கள் கடந்த ஒரு 4 மாதங்களாகவே, 4 மாதங்களுக்கு முன்பே முதலமைச்சர் தலைமையிலே வந்து அனைத்து அதிகாரிகள், மக்கள் பிரதிநிதிகள், மேயர், துணை மேயர், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வர வச்சு ஒரு கண்டினியூஸாக இது மீட்டிங்ஸ் நடத்திட்டு இருக்கோம். இந்த வருஷம் கிடையாது. இப்போ கடந்த 3-4 ஆண்டுகளாகவே இதை நாங்கள் வந்து முதலமைச்சர் வந்து இதை வந்து வலியுறுத்திட்டு இருக்காரு. இந்த வருஷம் நிறைய ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கோம். 2-3 நாள் நல்லா மழை பெஞ்சுது, இப்போ விட்டுருக்கு. இந்த ரோட் பேட்ச் ஒர்க்ஸ்லாம் வந்து இப்போ மழை விட்டதுனால இந்த கடந்த 3 நாட்களாக எல்லா இடத்துலையும் வேகமாக போயிட்டுருக்கு. மற்றபடி WRD works, அப்புறம் வந்து இவங்க நகராட்சியுடைய ஒர்க்ஸு, கார்பரேஷனுடைய ஒர்க்ஸு எல்லாமே களத்தில் பார்க்கும்போது எனக்கு நல்லா சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் மக்கள் அதிகமாக எதிர்பார்க்குறாங்க. எங்கே போனாலும் இந்த ஒரு ஒரு பிரச்சனையை சுட்டி காட்டுறாங்க. அந்தந்த பிரச்சனையை அங்கங்கே எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ செஞ்சு கொடுக்குறோம். இன்னும் அடுத்து ஒரு வாரத்துக்கு மழை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்குது, வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. எங்கள் சைட்லேருந்து, அரசு சைட்லேருந்து அனைத்து ஒர்க்கும் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பொதுமக்களும் அவங்களுடைய ஆலோசனைகளை சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய பணி நியமனத்துல முறைகேடு நடந்தா இடி டிஜிபிக்கு கொடுத்திருக்காங்க.
இல்லை, அது சம்மந்தப்பட்ட அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறாங்க. எது இருந்தாலும் இது பழிவாங்கல் நோக்கத்தோடு இந்த குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இதை நாங்கள் சட்டப்படி சந்திக்க தயாராக இருக்கின்றோம்.
சார், கரூர் சம்பவத்துல தனிப்பட்ட நபர் மட்டும் பொறுப்பு கிடையாது அப்படின்னு அஜித்குமார் வந்து சொல்லியிருக்காரு.
இதுக்கு ஏற்கனவே முதலமைச்சர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்காங்க. நானும் இதுக்கு ஏற்கனவே தெளிவாக பேட்டி கொடுத்துருக்கிறேன். இதுக்கு உண்மையாக யார் பேட்டி கொடுக்கணுமோ, இன்னும் நீங்கள் அவரை பேட்டி எடுக்க முயற்சி எடுக்கலையா, இல்லை பேட்டி கொடுக்க விரும்பலையா அப்படின்னு எனக்கு தெரியல. இன்னும் சிபிஐ என்கொயரி போட்டிருக்கிறாங்க, நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதுக்கு நான் கருத்து சொல்ல விரும்பவில்லை. இன்னொன்று, அவர் திரு அஜித் சாருடைய பேட்டியை நான் முழுசாக இன்னும் பார்க்கல. கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன், முழுசாக இன்னும் பார்க்கல. அதனால் அதுக்கு கருத்து கூற விரும்பல. அது சொன்னது அவருடைய சொந்த கருத்து. அது எந்த கருத்தாலும் அது பாராட்டத்தக்கது தான்.